பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழுகிறது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆத்துமாவை குறித்து அமை செய்ய சொல்லப்படுகிற சில காரியங்களை நாம் தியானித்து வருகிறோம். ஆத்துமா ஆண்டவரோடு எப்படி இடைப்பட வேண்டும், ஆத்துமா எப்படி வாழ முடியும் அப்படிங்கிற சில காரியத்தை நாம் தியானித்து வருகிறோம். நாம் வாசிக்க கேட்ட சங்கீதம் 138 அதிலே 3 சொல்லுகிறது, நான் கூப்பிட்ட நாளிலே கர்த்தர் எனக்கு உத்தரவு அருளினார், என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நமக்கு ஆத்துமாவுக்குள்ளால ஒரு பெலன் தருகிறார், நம்முடைய ஆத்துமா வாழ ஆரம்பிக்கும். அல்லேலூயா. கைகளை வைத்து சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. சில காரியங்கள் நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆத்துமாவிலே ஆத்துமா வாழக்கூடிய அல்லது ஆத்துமாவுக்குள் செய்யப்பட வேண்டிய, ஆத்துமா செய்ய வேண்டிய சில காரியங்களை குறித்து தியானித்து வருகிறோம். ஆண்டவர் ஆத்துமாவை குறித்து நாம் பேசணும் அப்படிங்கிறத நம்ம கடந்த வாரங்களில் தியானித்தோம். இந்த போன வார சில வாரங்களாய் இந்த ஆத்துமா எப்படி இருக்கிறது, அம்மை எப்படி மாறுகிறது அல்லது எப்படி மாறும்போது அது ஆசீர்வதிக்கப்படுகிறது என்பதை தியானித்து வருகிறோம். நம்ம இன்னைக்கு சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதங்கள் புஸ்தகம் 57வது புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதங்கள் புஸ்தகம் 57வது புஸ்தகம் 1வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்கு எழுதப்பட்டிருக்கிறது, ஆத்துமா என்ன செய்யும் அப்படிங்கிறது குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டி கொண்டிருக்கிறது, விக்கிரங்கள் கடந்து போக மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். அல்லேலூயா. கையை வைத்து சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அடுத்தது ஆத்துமா என்ன செய்யும்? ஆத்துமா கர்த்தர் மேல் வாஞ்சியா இருக்கிறது, ஆத்துமா கர்த்தரை பற்றி கொண்டிருக்கிறது, ஆத்துமா ஆண்டவரோடு இணைந்திருக்கிறது அப்படிங்கிற சில காரியங்களை பார்த்தோம். அல்லது ஆத்துமா தேவனை வாஞ்சிக்கிறது அப்படிங்கிறத சில காரியங்களை கடந்த வாரத்தில் நம்ம தியானித்தோம். இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஆத்துமா உம்மை அண்டி கொண்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. சங்கீதம் 57:1 சொல்லுது, அம்மை விக்கிரங்கள் கடந்து போக மட்டும் உமது சட்டைகள் நிழலிலே வந்து அடைவேன், என் ஆத்துமா உம்மை அண்டி இருக்கிறது. ஆமே, ஆத்துமா உம்மை அண்டி இருக்கிறது, ஆத்துமா உம்மை சேர்ந்து இருக்கிறது அல்லது உம்மை சார்ந்து இருக்கிறது, உம்மோடு நெருங்கி இருக்கிறது. இந்த அர்த்தங்கள் எல்லாம் இந்த அண்டுகிற என்கிற வார்த்தைக்கு பொருந்தும். ஆண்டவரை ஆத்துமா அண்டி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆமே, நம்முடைய ஆத்துமா எதை அண்டி கொண்டிருக்கிறது? நம்முடைய ஆத்துமா எதை சார்ந்திருக்கிறது? நம்முடைய ஆத்துமா எதை எதிர்பார்த்திருக்கிறது? நம்முடைய ஆத்துமா எதன் மேலே ஒரு உறுதி இருக்கு அல்லது ஒரு பற்று இருக்கிறது? அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அண்டி கொண்டிருக்கிறதுனா என்னது? அண்டி கொண்டிருக்கிறதுனா என்னது? எப்பவுமே சபையிலே அண்டி கொண்டிருக்கிற அப்படின்னது சபையிலே சேர்ந்து இருக்கிறாய். எப்பவுமே என்னது மொபைலோடு அண்டி கொண்டிருக்கிறாய். அல்லேலூயா. அப்ப மொபைலோடு இணைந்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேல அந்த இணைகிற அந்த அனுபவங்களை தான் அண்டி கொண்டிருக்கிறது என்று சொல்லி பைபிள் சொல்லுது. இங்க சங்கீதக்காரன் என்ன சொல்றான் தெரியுமா? விக்கிரங்கள் கடந்து போக மட்டும் உமது சட்டைகளின் நிழலிலே வந்து அடைவே. நான் ஏன் அண்டுகிறேன்னா, உலகத்துல பெரிய பிரச்சனை இருக்கு, எல்லாம் தாண்டி போகிற வரைக்கும் நான் உண்மைதான் பிடிச்சிட்டு இருப்பேன். கையை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஆத்துமா என்ன சொல்லுது? உலகத்துல என்ன நடந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, உலகத்துல 1008 பிரச்சனை இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனா என்னுடைய ஆத்துமா உம்மையே சார்ந்திருக்கும், என்னுடைய ஆத்துமா உம்மையே அண்டி கொண்டிருக்கும். சங்கீதம் 2 நீங்க திருப்பிக் கொள்ளுங்க. சங்கீதம் 2:12 வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்க எழுதப்பட்டிருக்கு. சங்கீதம் 2:12 12வது வசனம் சொல்லுது, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும். ஆமே. பைபிள் சொல்லுது, ஆண்டவருடைய கோபம், ஆண்டவருடைய பிரச்சனை அல்லது விக்கினங்கள், உலகத்தினுடைய போராட்டங்கள், இவைகள் எல்லாம் வரும்போது பைபிள் என்ன சொல்லுதுன்னா, அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும். உலகத்துல பல பிரச்சனை இருக்கு. அப்படி பிரச்சனை வரும்போது என் ஆத்துமா எதை நம்புது தெரியுமா? உம்மையே. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லுகிறா, நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே என்னுடைய நம்பிக்கை. அல்லேலூயா. என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன, என்னுடைய வாஞ்சை என்ன, என்னுடைய பற்றுதல் என்ன, என்னுடைய இணைதல் என்ன அப்படின்னா, கடவுள் மேலே என் ஆத்மா அண்டுகிறது. அப்போ உலகத்துல அவ்வளவு பிரச்சனை வரும்போதும், கர்த்தருடைய கோபம் வரும்போதும், ஃபர்ஸ்ட் சொல்லுது, விக்கினங்கள் கடந்து போக மட்டும். ஆமே. உலகத்துல அநேக போராட்டங்கள் அப்படியே தாண்டி போற வரைக்கும். அல்லேலூயா. கவனிக்கிறீங்களாமா? எம்மா கவனிங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? அல்லேலூயா. கவனிங்க. அப்ப பிரச்சனையெல்லாம் தாண்டுற போது நான் யாரை அண்டுவேன்? கடவுளை அண்டுவேன், கடவுளை நெருங்குவேன். இதுதான் கர்த்தருடைய வார்த்தை. அப்போ ஆண்டவருடைய கோபம் பற்றி எரியும் போதும் யாரை பிடித்துக் கொள்வேன்? கர்த்தரை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அப்ப நமக்கு விரோதமாய் அல்லது உலகத்துக்கு விரோதமாய் கடவுளுடைய கோபம் வந்தாலும், சாத்தானுடைய போராட்டம் வந்தாலும், சுத்தி என்ன நேரிட்டாலும் நான் கடவுளை நெருங்கி இருப்பேன். நம்புறவங்க மாத்திரம் கைகளை உயர்த்தி அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அண்டுகிற நமக்கு பலன் உண்டு என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, ஆமென், பிரைஸ் லார்ட். 73வது சங்கீதம், 73வது சங்கீதம் 28வது வசனத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். அங்க எழுதப்பட்டிருக்கு. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆமென், 73வது புஸ்தகம் 28வது வசனம், எனக்கோ தேவனை அண்டி கொண்டிருப்பது என்னாலோ நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். எனக்கோ தேவனை அண்டிக் கொள்வதே நலம். 27, இது 26ல இருந்து வாசித்தால், என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது, தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாய் இருக்கிறார். இதோ உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள் நாசமடைவார்கள், உம்மை விட்டு சோரம் போகிற அனைவரையும் சங்கரிப்பீர். ஆண்டவர் சொல்றாரு, அவன் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கடவுளை விட்டு விலகுகிற எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு, ஆனா எனக்கு எது நன்மை தெரியுமா? உம்மை சேருவது. அல்லேலூயா. சத்தமாய் கைகளை வைத்து சொல்லுங்க அல்லேலூயா. பக்கத்துல உங்களை பார்த்து கொஞ்சம் கேளுங்களேன், உங்களுக்கு எப்படி தெரியுது?
உங்களுக்கு பின்னாடி இருக்காமா கொஞ்சம் கைப்பிடிங்க, யாரையும் உறங்க விடப்படாது, அதனால தான் சொல்ல. பின்னாடி கைப்பிடிங்க, சும்மா கைப்பிடிச்சிங்களா? லாஸ்ட் பிடிங்க, சும்மா கைப்பிடிங்க. பிடிச்சிட்டு சொல்லுங்க, உங்களுக்கு எது நல்லாதான் தெரியுது? எது நலமாய் தெரியுது? சபைக்கு வர்றது நலமா தெரியுதா? கேளுங்க, அங்கேயே பார்த்து கேளுங்க, பக்கத்துல கேளுங்க, சரியா? ஜெபம் பண்றது நலமா தெரியுதா? தேவனை அண்டி கேட்டே இருங்க, தேவனை அண்டி கொள்வது நலமா தெரியுதா? இல்ல அது கோயிலுக்கு வராம இருப்பது அண்டி நல்லதா தெரியுதா? பிரைஸ் லார்ட். அல்லேலூயா. எது தெரியுது? தேவனை அண்டி கொள்வது. அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க பாக்கலாம். அல்லேலூயா. பைபிள்ல சில பிரச்சனை இருக்கு. சில மனிதர்கள் பாருங்க, உபத்திரவம் வர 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 கடவுளை விட்டு போயிட்டு இருந்தாங்க. வெளிப்படுத்தின விசேஷத்தை நீங்க வாசிச்சு பாருங்க, அதுல என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, கடவுளுடைய கோபம் உலகத்தின் மேல் விழ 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 ஜனங்கள் கடவுளை தூசித்தார்களாம். ஆமா, இனி நடக்க போகுது. ஜனங்கள் கடவுளை தூசிச்சுக்கிட்டே இருக்காங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்தாமலே இருக்காங்க. பிரச்சனை வர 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 ஆண்டவரை விட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா உண்மையான பக்தமான என்ன சொல்லுவான் தெரியுமா? கடவுளை நம்புவதுதான், அண்டுவதுதான் எனக்கு நலம். அல்லேலூயா. இங்க வேலை என்ன எழுதப்பட்டிருக்கு? கர்த்தரை விட்டு போகிறவர்கள் இதோ உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள் நாசமடைவார்கள். அல்லேலூயா. ஜெபம் பண்ணாதவர்கள், தேவனை தேடாதவர்கள், கடவுளை விட்டு போகிறவர்கள் என்ன பண்ணுவாங்களா? சொல்லுங்க பாக்கலாம். எப்படிங்க அதை சொல்றது? அல்லேலூயா. சொல்லிதான் ஆகணும், வேற வழி இல்லை. அல்லேலூயா. அவர்கள் என்ன செய்வாங்களா? நாசமடைவார்கள். உம்மை விட்டு சோரம் போகிறவர்கள் அனைவரையும் சங்கரிப்பீர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்ப ஆண்டவரை விட்டு சோரம் போகிறவர்களை ஆண்டவர் அழிப்பார்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா எனக்கு அப்படி இல்லை, எனக்கு ஒரு நன்மை இருக்கிறது. எனக்கோ தேவனை அண்டி கொண்டிருப்பதனாலும் நான் உமது கிரியைகள் எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவருமே நம்பிக்கை வைத்திருக்கிறேன். கைகளை உயர்த்தி சொல்லுங்க பாக்கலாம். அல்லேலூயா. எனக்கு எல்லா பிரச்சனை வரும்போதெல்லாம் நான் ஒன்ன தேடுவேன், கடவுளை அண்டுவது எனக்கு நன்மை. யாரெல்லாம் நம்புறீங்க? அல்லேலூயா. நீங்க எப்படி உங்க வாழ்க்கையில எப்படி ரொம்ப பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுவீங்க? கூட்டத்தை நிறுத்துவீர்கள். அல்லேலூயா. அப்படித்தானே? ஜெபம் பண்ற, இனி என்னத்துக்கு ஜெபம் பண்ணணும்? அல்லேலூயா. ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி என்ன கண்டேன்? ஒண்ணு. ஆமே. ரெண்டாவது, ஜெபம் பண்ணதுனால ஓத்திரம் கூடுதல் வேண்டாம். அப்ப அப்புறம் இதை விட பெரிய பிரச்சனை இருக்கு. அல்லேலூயா. சோத்திரம். நான் கொஞ்சம் கொஞ்சம் 4-5 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சேன், ஊழியத்துக்கு வந்துதான் நிறைய போராட்டமோ. அல்லேலூயா. ஆமே. அப்படியே யோசிச்சுட்டு இருப்பேன், நிறைய பிரச்சனை வருது, நிறைய போராட்டம் வருது, வராம இருந்திருக்கலாமோ. அல்லேலூயா. அப்புறம் கொஞ்சம் வேற பார்த்தேன், பார்த்தப்புறம் தான் தெரியுது நல்ல வேளை வந்தேன். அல்லேலூயா. இதை விட பெரிய பிரச்சனை வெளியில இருக்கு, உள்ள வந்ததுனால அவர் என்ன காப்பாத்திட்டு இருக்கிறார். நம்புறவங்க மாத்திரம் சோத்திரம். அம்மாவா இல்லையா? கர்த்தரிடத்துல வந்ததுனாலதான் நீங்க உயிரோடு இருக்கீங்க. நான் கண்டிப்பா சொல்ல முடியும், நான் உயிரோட இருக்கிறேன். அல்லேலூயா. இல்லைன்னா என்னைக்கோ என் கல்லறையில புல்லு முளைச்சிருக்கும். அல்லேலூயா. இருக்கீங்களா? எல்லாரும் மறந்து போயிருப்பார்கள். மறந்துடுவாங்களா இல்லையா? கண்டிப்பா ஒரு வாரம் ஐயோ பாவம் நல்ல பாஸ்டர் இருந்தாங்க, அடுத்த வாரம் எதோ செஞ்சிருப்பாரு. அல்லேலூயா.
2 பேரும் சொல்லுவாங்க, ஏதாவது பண்ணிருப்பா, சும்மா எடுப்பார் ஆண்டவர். அல்லேலூயா. 10 பேர் நல்லதா சொல்லுவாங்க, 100 பேர் சொன்னாங்க, ஒரு 10 பேரா சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு வாரம் கழிஞ்சு ஒருத்தர் இருந்தார். அல்லேலூயா. அடுத்து ஒரு வருஷம் கழிஞ்சு யாருன்னே தெரியாது. அல்லேலூயா. இருக்கீங்களா? மறந்து போயிருவாங்க மக்கள், அப்படியே மறந்துடுவாங்க, போயிருக்கும். ஆனா கடவுளை தேடினதுனாலதான் உண்மையில நான் சொல்ல முடியும் உயிரோடு இருக்கிறேன். Praise the Lord. அல்லேலூயா. அதனால பிரச்சனை ஓவரா வரும்போது ஒரே ஒரு மருந்து இருக்கிறது. ஆமே, மறந்துட்ட வாங்க, இயேசுவிடத்துல வாங்க, அதுதான் நமக்கு நலம். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இப்ப உங்களுக்கு காய்ச்சல் வருதா? இங்க ஒரு காய்ச்சல் வருது, 2 நாள் வருது, 3 நாள் வருது, தொடர்ந்து காய்ச்சல் வந்துட்டே இருக்கு. நான் இனி ஆஸ்பத்திரிக்கே போக மாட்டேன் சாமி, எனக்கு ஏன் வருது காய்ச்சல்னு இருப்பீங்களா? லைட்டா சுட்ட உடனே பேராசிட்டமால் தூக்கி உள்ள போடுதீங்களா இல்லையா? ஆமாவே இல்லையா? சொல்லுங்க. அல்லேலூயா. அதுல மட்டும் நமக்கு கோவம் வர மாட்டேங்குது. சோத்துல தெரியும் செத்துருவோன்ட்டு. அல்லேலூயா. ஆனா ஆண்டவர்கிட்ட மட்டும் நமக்கு அப்பப்ப பிரச்சனை இல்ல. இங்க சங்கீதக்காரன் என்ன சொல்றான்னா, எனக்கு என்ன என்ன பிரச்சனை தெரியுமா? எனக்கு தேவனை அண்டி கொண்டிருப்பதுதான் நலம், வேற எனக்கு ஒரு நலமும் இல்ல, எனக்கு சுகமே இல்ல. Praise the Lord. அல்லேலூயா. ஆமே. அழகா ஒரு பாட்டு பாடு, எல்லாம் இயேசுவே, எல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு உலகில் துணை இல்லைன்னு இப்ப பாடிருக்கோம். முன்னாடி சுகம் இல்லையே. அல்லேலூயா. சுகம் என்பது உலகத்துல எங்கேயுமே இல்லை. இப்ப நம்ம கொஞ்சம் மாத்திட்டு பாடிட்டு இருக்கோம். எல்லா பாட்டையும் மாத்திட்டோம், அப்படித்தானே? கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி மாத்தி. ஆமே, ரத்த சாட்சியை மறிப்பேன்னு சொன்ன உடனே இப்ப சித்தத்தை செய்வேன் பாடிட்டோம். அல்லேலூயா. இனி அடுத்து என்னெல்லாம் பாட போறேன்னு தெரியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆனா இங்க பைபிள் சொல்லுகிறது, எனக்கு என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒரே ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய இடம் எங்க இருக்குன்னா இயேசுடைய சமூகம். அல்லேலூயா. அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எனக்கு அண்டிக் கொள்வதுதான் நலம். ஆமே. நீங்க நீதிமொழிகள் 30 திருப்பிக் கொள்ளுங்க. நீதிமொழிகள் 30 எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 30 ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, 5வது வசனம், தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். ஆண்டவர் பெரிய ஒரு வார்த்தை சொல்றாரு, தேவனை அண்டிக் கொள்வதுதான் நமக்கு நலம் என்று எழுதப்பட்டிருக்கு. இங்க எழுதப்பட்டிருக்கு, தேவனை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமாய். ஸ்தோத்திரம். நீங்க ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும், ஆண்டவர் எப்பவுமே உள்ள வர்ற ஆளை வெளியே போடான்னு சொல்லவே மாட்டார். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்க அல்லேலூயா. உள்ள தேவனை தேடி வர்ற யாரையாவது இப்ப பிடித்து வெளியே சொன்னாரா கடவுள்? ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, என்னிடத்தில் வருகிற ஒருவனை நான் புறம்பே. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. யாரையும், அது எந்த மதத்துல இருந்தாலும் சரி, எந்த ஜாதி, எந்த கோத்திரம், எந்த சபை அல்லது எந்த ராஜ்யமா இருந்தாலும் சரி, வெளியே தள்ள மாட்டா. இங்க பைபிள் சொல்லுது, அவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். கைகளை உயர்த்தி சொல்லுங்க பாக்கலாம் அல்லேலூயா. அதனாலதான் நாம இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறோம். ஆமென். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நம்முடைய நீதியையும் நம்முடைய ஜெபத்தையும் நம்முடைய பரிசுத்தத்தையும் பார்த்தா என்னைக்கோ ஆண்டவர் நம்மளை குழி தோண்டி புதைச்சிருக்கணும். அல்லேலூயா.
மோசேயை அடக்கம் பண்ண மாதிரி நம்மளே அடக்கம் பண்ணிருக்கணும். அல்லேலூயா. ஆனா பண்ண மாட்டேங்கிறார். ஏன் தெரியுமா? அவர் அப்படியே கையை பிடிச்சு கட்டி அணைக்கிறார். பைபிள் அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறது. அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு ஆண்டவரே நீங்க தான் அப்படின்னு சொல்லும் போது அவர் மனம் இறங்குகிறார். உடனே அவர் கேடகமாய் மாறிவிடுகிறார். அவ்வளவு விக்கிரகங்களும் கடந்து போயிரும். கையை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. சங்கீதக்காரன் அழகா ஒரு காரியத்தை சொல்றான். என்ன சுத்தி இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா நான் நேர போய் கடவுளிடத்துல சேர்ந்துக்குவேன். என்ன அவரை தாண்டி பிரச்சனை போயிடும். போனதுக்கு அப்புறம் நான் வெளியே வருவேன். எப்படி இருக்கு பாருங்க. சோத்திரம். அல்லேலூயா. ஒரு பெரிய ஆபத்து வருது, வரும்போது கடவுளிடத்துல சேரும்போது இந்த ஆபத்து தாண்டு. வேதம் சொல்லுது, ஆண்டவர் நமக்கு கேடகமாய் இருக்கிறார். கடவுள் நமக்கு வியாதியை அனுமதிக்கிறது இல்ல, கடவுள் நமக்கு பிரச்சனை அனுமதிக்கிறது இல்ல. ஆண்டவர் இந்த பிரச்சனை நமக்கு விடுதலை தருகிறார். சோத்திரம் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் கைகளை உயர்த்தி அல்லேலூயா சத்தமாய் சொல்லுங்க அல்லேலூயா. கடவுளை அண்டுகிற ஜனங்களுக்கு அவர் கேடகமா இருக்கிறார். கடவுளை அண்டுகிற ஜனங்களுக்கு அவர் பாதுகாப்பா இருக்கிறார். அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு தேவனை அண்டி கொண்டிருப்பதே நலம். கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம் அல்லேலூயா. என் ஆத்மா உம்மை அண்டி கொண்டிருக்கிறது. அடுத்து நீங்க வாசிச்சு பாருங்க. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதங்கள் புஸ்தகம் 71வது புஸ்தகத்திலே, சங்கீதங்கள் புஸ்தகம் 71வது புஸ்தகம் 23வது வசனம் சொல்லுகிறது. ஆத்மாவிலே ஏற்படக்கூடிய அடுத்த ஒரு ஆசீர்வாதம். பைபிள் என்ன சொல்லுது? நான் பாடும்போது என் உதடுகளும், எடுத்தீங்களா? 71 சங்கீதம் 71:23 சொல்லுது, நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும். அடுத்தது ஒரு காரியம் சொல்லுது, அமை ஆத்துமாவிலே அமை ஆத்துமா அல்லது அமை ஆத்துமா கம்பீரித்து மகிழும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. எப்படி மகிழுகிறதா? ஆமே, இந்த உலகத்துல பல விதத்துல நாம மகிழ்ச்சி அடையலாம், அப்படித்தானே? ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமாவே இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். பல விதத்துல மகிழ்ச்சியா இருக்கலாம், அப்படித்தானே? நீங்க 10 பேர் சேர்ந்து 10 பேரை குறை சொன்னா நல்ல மகிழ்ச்சியா இருக்கும். இருக்குமா? இருக்காதா? இருக்கும். அல்லேலூயா. கொஞ்சம் இருக்கும், இருக்காமலா செய்யாங்க. அல்லேலூயா. ஆமென். பிரைஸ்ல. ஒரு 2 பேரை பத்தி குறை சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அங்க இருந்து தேவ ஞானம் அப்படியே ஞான திருஷ்டி அடைஞ்சிருவார்கள். அல்லேலூயா. ஞான திருஷ்டி அடைஞ்சி ஊரும் ஃபுல்லா சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சின்ன மகிழ்ச்சி இருக்கு. தண்ணி அடிக்கிறவங்க கூடமா சேர்ந்து தண்ணி அடிச்சா எப்படி இருக்கு? மகிழ்ச்சி இருக்கா இல்லையா? சோத்திர. அல்லேலூயா. இருக்கு. அல்லேலூயா. ஆமென். பிரைஸ். எல்லாரும் சேர்ந்து படம் பார்த்தா மகிழ்ச்சி இருக்கா? இன்னும் அடுத்த படம் எப்போ? அல்லேலூயா. இருக்கா? இருக்கு. அல்லேலூயா. ஆனா சங்கீதக்காரன் சொல்றேன், இந்த மகிழ்ச்சி எல்லாம் நிரந்தரம் இல்ல. ஆண்டவரை ஆராதிக்கும் போது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. அல்லேலூயா. சோத்திரம். மத்த மகிழ்ச்சி எல்லாம் முடிஞ்ச உடனே போயிரும். ஆமாவா இல்லையா? தெளிஞ்சதும் போயிரும். அல்லேலூயா. இருக்கீங்களா? கொஞ்ச நேரம் இருக்கும், அப்புறமா காணாம போயிரும். 10 பேரை பத்தி பேசினா கொஞ்ச நேரம் இருக்கும், காணாம போயிரும். ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கிற மகிழ்ச்சி என்ன தெரியுமா? நிரந்தரமாய் உங்களுக்குள்ள இருக்கும். சோத்திர. அல்லேலூயா. அந்த மகிழ்ச்சி அடுத்து துக்கமாய் நீங்க நல்லா புரிஞ்சுங்க, அந்த மகிழ்ச்சி எப்படி மாறும்? துக்கமாய் மாறும். அது வேதனையை மாறும், கஷ்டமாய் மாறும், ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டீங்க. ஆனா இந்த மகிழ்ச்சி அப்படி இல்லை. என்ன எழுதப்பட்டிருப்பாருங்க? நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்மாவும் கம்பீரித்து மகிழும். ஆண்டவரை துதிச்சு பாடணும் அப்படின்ட்டு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கடவுளை ஆராதிப்பது அல்லது துதித்து பாடுவது கடவுளுக்கு பிரியம் என்று வேதத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்தை அமே துதித்து பாடுங்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அமே இன்னும் நீங்க எபேசியர் புஸ்தகத்தை வாசித்து பார்க்கும்போது அம்மை பவுல் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். பவுல் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார் பாருங்க. எபேசு கிழந்த நிருபம் 5வது அதிகாரம், எபேசு கிழந்த 5வது அதிகாரம் 19-20 வசனத்தை நீங்க வாசிச்சா அங்க எழுதப்பட்டிருக்கிறது. எபேசியர் 5வது அதிகாரம் 19-20 என்ன சொல்லுது? சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லிக் கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி. ஆமென். பைபிள் என்ன சொல்லுதா? உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ஸ்தோத்தரித்து என்று எழுதப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டவரை நீங்கள் பாடி துதிக்கணும். Praise the Lord, அல்லேலூயா. சத்தமா கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், அல்லேலூயா. பல நேரங்களில் ஜெபம் பண்ண முடியாத நேரத்துல கூட இந்த பாடல் பாடி ஆராதிக்கும் போது அது ஒரு பிரசன்னத்தை நமக்கு உண்டாக்கும். Praise the Lord, அல்லேலூயா. நமக்கு ஒரு வழியை திறக்கு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். உங்க தனிப்பட்ட ஜெபங்களிலே நீங்கள் ஆண்டவரை என்ன செய்யுங்க? துதித்து பாடுங்கள். அல்லேலூயா. உங்களுக்கு பாட்டு வருதோ இல்லையோ, ஸ்ருதி வருதோ இல்லையோ, ராகம் வருதோ இல்லையோ, கழுத கத்துன மாதிரியாவது கத்துங்க. அல்லேலூயா, சோத்திரம், அல்லேலூயா. பக்கத்துல இருக்க ஆடெல்லாம் ஓடும், இயேசு ஓட மாட்டார். நம்புறவங்க பார்த்து அல்லேலூயா. நீங்க கத்துற கத்த கேட்டு எல்லாம் ஓடிடும், ஆனா இயேசு உள்ள வருவார். யாரெல்லாம் நம்புறீங்க? சிலர் பாடும்போது பாருங்க, ராகமும் இருக்காது, தாளமும் இருக்காது, பிரசன்னம் இருக்கும். சோத்திரம், அல்லேலூயா. அது போதும். வேற ராகமும் தாளத்தையும் வச்சு என்ன பண்ண போறோம்? ஒண்ணும் இல்லை. பெரிய பெரிய பாடகர்கள் எங்க கொண்டு விட்டா இயேசு வரமாட்டார் உள்ள. அல்லேலூயா. எப்பா நான் வரமாட்டேன்ப்பா, அவங்க அவன் பாட பாட்டுக்கு நான் வரமாட்டேன். ஆனா நம்ம கழுத மாதிரி பாடினாலும் வருவார். யாரெல்லாம் நம்புறீங்க? அல்லேலூயா. பைபிள் சொல்லுது உங்கள் இருதயத்துல பாடுங்கள் அப்படிங்கிறாரு. எப்படி பாடணுமா? நாவல பாடிட்டு இருக்க சத்தம் போடுறோம். ஆனா உண்மையில ஒரு மனுஷன் ஒழுங்கா தேவ பிரசன்னம் இறங்குனா முழு மனதோடு பாடுகிற பாட்டுல. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நீங்க உண்மையிலே இருதயத்தில் இருந்து பாட முடியும். அல்லேலூயா. யாரெல்லாம் நம்புறீங்க? அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? உணர்ந்து பாடுதல். அம்மை எனக்கு நீங்க இப்ப நம்ம பாடணும், பாதை அறியா குருடனை போல் அலைந்தேன் ஐயா. அப்ப நம்ம பாதை அறியா குருடனை போல் அலைந்தேன் ஐயா, இப்படி இல்லை. அல்லேலூயா. அப்ப என்னன்னா உள்ள என் வாழ்க்கையில வழி தெரியாம போயிட்டு இருந்தேன், ஆண்டவரே என்னை காப்பாத்தி கொண்டு வந்தீரே, அந்த உணர்வு உள்ள வரணும். சோத்திரம், அல்லேலூயா. ஆனா நாம ஆடி ஆடி நொறுக்கிடுவோம். ஆமென், பிரைஸ். ஆனா என்ன பாடுறேனே தெரியாது. சோத்திரம். அதை புரிஞ்சுக்கிறதே இல்ல. அதனால சிலர் இஷ்டத்துக்கு பாடிட்டு இருக்காங்க. சோத்திரம். அன்னைக்கு ஒருத்தர் பண்ணாரு, என்ன வந்தாலும் நான் தாங்குவேன். ஒரு காய்ச்சல் வந்தாலே தாங்க மாட்டேங்க. அல்லேலூயா. ஆனா பாட்டு ரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வேன். அந்த ஆள்கிட்ட போய் கேளுங்க, இயேசுக்கா ரத்த சாட்சியா மறிப்பியானா?
ஓடிடுவான். அல்லேலூயா. அப்ப அது பாடுறதுக்கு முன்னாடி அதனாலதான் பர்க்மன் தாத்தா இப்ப மாத்திட்டாரு, சித்தமேன்னு பாடிட்டாரு. நம்மள எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் மொத்தமா மாத்தி அவரே மாத்தி விட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த புக் எடுத்து பாருங்க, அப்படிதான் இருக்கு. ஸ்தோத்திரம். சித்தமை செய்து சாட்சியாய் நீங்க ரத்த சாட்சியா மரிச்சதெல்லாம் போதும், இனி சித்தமாவது செய்யுங்க. அல்லேலூயா. அப்போ அதை உணர்ந்து பாடினா தான், அதுதான் இருதயத்துல பாடுறது. ரெண்டாவது ஒண்ணு இருக்கு, ஒண்ணு மனசார பாடுதல், ரெண்டாவது யாருக்கும் கேட்காம உள்ளுக்குள்ளே பாடுதல். அல்லேலூயா. கையை உயர்த்து சத்தமாய் சொல்லுங்களேன். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்க அல்லேலூயா. உங்களுக்கு பாட தெரியுதோ இல்லையோ, நீங்க இனி நாங்க உங்க வீட்டு பக்கத்துல வரும்போது பாட்டு சத்தம் கேட்கணும். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. எங்களை கண்டாவது பாடுங்க. ஆமென். அல்லேலூயா. ஆண்டவரை நீங்க எந்த இடத்துலயும் எப்ப பாடினாலும் இயேசு உங்க கூட வருவார். யாரெல்லாம் நம்புறீங்க? அதனாலதான் பைபிள் சொல்லுது, என் ஆத்துமா உம்முக்குள் மகிழும். நான் பாடும்போது, நான் ஆராதிக்கும் போது, நான் துதிக்கும் போது இயேசுவை ஆண்டவரை பாடணும். பரலோகத்திலையும் பாட்டு இருக்கு, ஆமாவே இல்லையா? மோசேயின் பாடல்களை பாடினாங்க இருக்கு, ஆட்டுக்குட்டியானவன் பாடல்களை பாடினாங்க இருக்கு. பரலோகத்துல போய் நம்ம பாட போறோம். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கைகளை வைத்து சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. பூலோகத்துல மட்டும் இல்லை, அங்கேயே ஆண்டவரை ஆராதிச்சு பாட போறோம். அதனால ஆண்டவர் சொல்றாரு, உங்களை ஆண்டவரை உங்க ஆத்மா பாடட்டும். அடுத்து சங்கீதங்கள் புத்தகம் 138க்கு வாங்க. சங்கீதங்கள் புத்தகம் 138, அதுல 39, அதிலே 14வது வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதங்கள் புத்தகம் 139:14 எழுதப்பட்டிருக்கிறது, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியா உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய். Praise the Lord. Hallelujah. அடுத்தது ஆத்மாவுக்கு குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, ஆத்மா மகிழும் என்று. அப்படி ஒரு வார்த்தையை பார்த்தோம். ஆத்மா ஆண்டவரை அண்டிக் கொள்ள வேண்டும் என்று பார்த்தோம். இன்னைக்கு ஆமா சாரி மூணாவது ஒரு காரியத்தை பார்க்க போறோம். பைபிள் சொல்லுது, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியா உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்மாவுக்கு நன்றாய். இப்போ ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்றாரு, நம்ம ஆத்துமா தேவனுடைய கிரியைகளை உணர்ந்து கொள்ளணும் அல்லது அறிந்திருக்கணும். Praise the Lord. Hallelujah. கைகளை வைத்து சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. நம்முடைய ஆத்மாவுக்குள்ள ஒரு உணர்வு வரணும். என்ன உணர்வு தெரியுமா? ஆண்டவருடைய கிரியைகள் எவ்வளவு பெருசு. இங்க சங்கீதக்காரன் என்ன சொல்றாரு பாருங்க. அம்மைய வேதத்தை எழுதப்படுது. தாவீது என்ன சொல்றாரு? தாவீது தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அவர் சொல்றாரு, ஆண்டவரே நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். ஆண்டவர் என்னை உண்டாக்கின விதங்கள் பிரமிப்பாயிருக்கிறது. என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? உங்களை ஆண்டவர் எப்படியெல்லாம் படைச்சிருக்கிறார்? அல்லேலூயா. ரெண்டு கண்ணு வச்சிருக்கிறார். ஒரு கண்ணை எடுத்து இங்க வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமா? ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நல்லா இருந்திருக்காது. அல்ல ஒரு கண்ணை எடுத்து இதுல வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமா? ஒரு மாதிரி இருக்கும், அப்படித்தானே? ஸ்தோத்திரம். அழகா வச்சிருக்கிறாரு, நம்ம பல்லையெல்லாம் வச்சிருக்காரு, நம்ம மூக்கையெல்லாம் வச்சிருக்காரு, முடியெல்லாம் வளர வச்சிருக்காரு. அல்லேலூயா. இதை விடுங்க, உள்ள என்னெல்லாம் நடக்குது, எனக்கு கிட்னி என்னெல்லாம கிடக்கு. அல்லேலூயா. அம்மே கல்லீரல், நரம்பு, ஒயரெல்லாம் உள்ள இருக்கு. இருக்கீங்களா? ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அது நமக்கு தெரியாது. டாக்டர் சொல்லுவாங்க, இங்க இருந்து இங்க போற நரம்பு கட்டாயிருச்சு. அல்லேலூயா. யாருப்பா இந்த நரம்பை உருவாக்குனது?
இங்க இருந்து இப்போ நான் ஒன்று சொல்றேன், நீங்க டக்குன்னு ஒரு உங்களை தட்டும் போது மூளைக்கு போகுதான். எப்படி போகுது? மூளைக்கு. அல்லேலூயா. அப்போ எல்லா ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. நம்ம உள்ளுக்குள்ள வெளியே தான் ஒரு மாதிரி தெரியுது, ரெண்டு கையும் காலும் தெரியுது. அல்லேலூயா. உள்ள 1008 வேலை கிடக்கு நடந்துட்டு இருக்கு நமக்கு தெரியாமலே. ஆமீன். Praise Lord. அல்லேலூயா. அப்ப இதெல்லாம் எப்படி உண்டாக்கினார்? அதான் அவர் சொல்றாரு, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டேன். எனக்குள் நடக்கிறது எல்லாமே அதிசயமாய் இருக்கிறது. அப்போ உலகத்துல எல்லாத்தையும் வாயினால செஞ்சாரு, மனுஷனை மட்டும் எப்படி செஞ்சாராம்? Praise Lord. அல்லேலூயா. அப்போ ஒயர் எல்லாம் உள்ள வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. வச்சாரா? அவர் தான் இப்படி பிளான் பண்ணாரு. இங்க மூக்கு இருக்கணும், இங்க கண்ணு இருக்கணும், இங்க இருந்து இங்க கனெக்ஷன் இருக்கணும். அல்லேலூயா. நான் சுவிட்ச் போட்டா எரியணும். அல்லேலூயா. எல்லாம் எப்படி பண்ணியிருக்காரு பாருங்க. அப்ப கொஞ்சம் தான் சும்மா உட்கார்ந்து அவன் பக்கத்து வீட்டுக்காரனை யோசிக்காம. அல்லேலூயா. சிலருக்கு மோடியை தான் ஒரே யோசனை, இந்த ஆளு வந்து நம்மளை கெடுத்துட்டு இருக்கா. அல்லேலூயா. விட்டுருங்க. அல்லேலூயா. ஆண்டவரை யோசிச்சுட்டு இருங்க. உங்க ஆத்மா எதை யோசிக்கணும் தெரியுமா? என் ஆத்மா ஆண்டவர் எவ்வளவு பெரிய கிரியைகளை எனக்கு செஞ்சுட்டு இருக்கிறார், எவ்வளவு அற்புதங்களை எனக்குள்ள பண்ணிட்டு இருக்கிறாரு, ஆண்டவர் எவ்வளவு பெரிய காரியங்களை செஞ்சுட்டு இருக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா கடவுளை நீங்க ஆராதிக்காம இருக்க மாட்டீங்க. Praise Lord. அல்லேலூயா. ஐயா வைத்தி சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. எத்தனையோ நன்மைகளையும் ஆசீர்வாதங்கள் நமக்கு நித்தம் நித்தம் தந்துட்டு இருக்கிறார். ஆமாவா இல்லையா? சத்தமாய் சொல்லுங்களேன், கைகளை உயர்த்தி அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்க அல்லேலூயா. பைபிள் சொல்லுது, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியா உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்மாவுக்கு நன்றாய் அதை உணர்ந்திருக்கிறார். அதை தான் சொல்ல வர்றாரு, என் ஆத்மா அதை உணர்ந்திருக்கிறது. அப்ப உங்க ஆத்மா கடவுளுடைய கிரியைகளை உணரணும். பிரைஸ்.